வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L&T Mindtree. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது, வேல்யூஷன் செக்கை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது within the theoretical limit. P E and பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஒன்றுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக அஞ்சுலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் பார்த்தோம்னாக்க பதினொன்று புள்ளி ஏழு பர்சன்ட் ஆனுவலைஸ்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது, அதாவது குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து three to three point five percent revenue forecast க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டுங்கிறது புள்ளி நாலு பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதை வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது, நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நூற்றி முப்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதனால இபிஎஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் நாலு ரூபா கூட. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் நாலு ரூபா கூட.
இப்போ இந்த மூணு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இந்த மூணு குவார்டரா பார்க்கும்போது டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது ஆக்சுவலாக செப்டம்பரை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டான். அதுலேருந்து மார்ச் அண்டு ஜூனை நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருது. இப்போ இந்த ட்ரெண்டை இவன் கண்டினியூ பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுநூத்தி அறுபத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி பன்னெண்டு. நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு நம்ம ரெசஸ் பண்ணியிருப்போம். ரெண்டு புள்ளி அஞ்சு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். இப்போ இவன் அதை தாண்டி தான் இருக்கிறான். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எய்தர் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ இந்த இடத்துல நமக்கு கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். இப்போ நார்மலாக வந்து இந்த ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டூ பாயிண்ட் ஃபைவோ டூக்கோ இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ளே கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் மேலே வந்து இவங்களுடைய ரிசல்ட் அதிரி புதிரியாக நல்லா மேலே கொடுத்து போனாங்கன்னா ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். ஆனால் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது முப்பத்தி ஒம்பது புள்ளி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது, ஒரு ரெண்டு ரூபா நாற்பது பைசா கம்மியாக இருக்குது. அதனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கியூ ஒன் ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போதும் சரி இந்த ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அப்பவும் கரெக்ஷனை கொஞ்சம் எடுக்க கரெக்ஷன் சைடு வர்றதுக்கு கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, இப்போ கரெக்ஷன் வந்ததுன்னா முதல்ல கரெக்ஷன் வந்துடணும், அப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட்டை ஒட்டி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மிட் பாயிண்ட் எவ்வளோ இறங்கினாங்களோ அதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் தூரம் வரைக்கும் வந்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தால் மேலே எடுத்துகிட்டு போக வேண்டியது, இல்லாட்டி கீழே எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய இந்த டிடிஎம் ப்ரொஜெக்டட் பண்ண சப்சிக்வெண்ட் ஃபோர்த் கமிங் குவார்ட்டருக்கான டிடிஎம் இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்கும் இருக்குது. இதோட மிட் பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. சப்போஸ் இப்போ இவன் வந்து பார்த்தோம்னா ஐயாயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கிறான். இப்போ மூணாயிரத்தி முந்நூறுங்கிற இந்த லெவலில் அவன் சப்போர்ட் எடுத்தா கூட இங்கே நமக்கு ஃபேர் ப்ரைஸ் ரெண்டுன்னு ஓடியாந்துரும். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டுன்னு ஓடியாந்துரும். அப்ராக்சிமேட்டாக ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு அது ஓடியாந்துரும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இன்ஃபர்மேஷனை ப்ரொவைட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது மூணு வேல்யூ. ஹை வேல்யூங்கிறது ஆர் த்ரீ ஐயாயிரத்தி நானூற்றி ஏ நாலுலேருந்து ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. அதுக்கு கீழே பாட்டம் வேல்யூ ஆர் டூங்கிறது நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இப்போ இவன் ஹைட்டு போயிட்டு மிட் பாயிண்ட் நோக்கி வர ஒன்று இவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் mid point to R three போய்கிட்டே இருக்கலாம். அப்படி இல்லை கீழே உடச்சி ஆர் டூ வந்தோன்னா R two to mid point three இவன் போயிட்டே இருக்கலாம். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வந்து சப்போஸ் POWER ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் சப்போஸ் POWER ஆச்சு அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து இது வந்து ஆர் ஒன் ஆன மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த ரேஞ்சுக்கு வரலாம். இதுக்கு மிட் பாயிண்ட் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த ரேஞ்சு வரைக்கும் கூட கரெக்ஷன் வரலாம். எவ்வளோ தூரத்துக்கு ரிசல்ட் POWER ஆயிருக்கோ அவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் மேலே போகுது, சப்போஸ் ரிசல்ட் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மேலே மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் போடணும். நான் இந்த ஹைட்லேருந்து எடுக்கல, இந்த ஹைட்லேருந்து எடுத்திருக்கிறேன். இந்த ட்ரெண்ட் லைன் போடுறோம். இந்த ட்ரெண்ட் லைனை இவங்க கட் பண்ணி மேலே போனாங்க அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக நம்ம யோசிக்கக்கூடியது ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் நம்ம யோசிக்கிறோம். இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவங்க பெர்ஃபார்மன்சஸ் நல்லா எடுத்திருக்காங்களோ அவ்வளோ தூரத்துக்கான ஹைட் போகும். ஆனால் இப்போதைக்கு நான் மார்க் பண்ணியிருக்கிறது இந்த லெவல் வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.